ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ புதுசாக ட்ரெண்டிங், இந்த ட்ரெண்டிங் கிரீம் வந்து நூறு முறை நெய்யை கழுவினால் முகம் தங்கமாக ஜொலிக்குமா, ஆயிரம் ஆண்டு பழமையான மாய்ஸ்சரைசர் க்ரீம் செய்வது எப்படி அப்படிங்கிறது வந்து இப்போ நிறையா ட்ரெண்டிங்காக இருக்குங்க. அதை உட்காந்துக்கிட்டு ஏழு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் இப்படி தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி பண்ணால இதை வந்து சிம்பிள் மெத்தடில் நாம் எப்படி ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாரு பார்த்தேன். அதுக்கு வந்து நூறு கிராம் நெய்யை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு மிக்சியில் அதை ஊற்றி லைட்டாக தண்ணி விட்டு கொஞ்சம் விப்பரில் கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து ரெண்டு மூணு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டேங்க. ட்ரை பண்ணும்போதே மிக்சிலே நல்லா க்ரீமியாக வந்ததுங்க. அந்த க்ரீமியை எடுத்து அதுக்கப்புறம் ஒரு தாம்பாள தட்டில் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்குள்ளே இதோடு வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ட கண்ட க்ரீம் வாங்கி பயன்படுத்துகிறத நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு நெய்யில் பண்ண க்ரீமை வந்து நீங்கள் பயன்படுத்தினா முகத்துக்கு நல்லது. அதுக்கப்புறம் கருவளையம், முகத்தில் இருக்கிற மங்கு எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லி அதிக விலைக்கு மார்க்கெட்டில் விற்கிற இந்த க்ரீமை தான் எல்லோரும் இப்போது ஒரு தாம்பாளத்தை வச்சு தேய்ச்சி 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 இதை பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து ஒரு இருபதே நிமிஷத்தில் நம்ம வீட்டில் சூப்பராக ரெடி பண்ணுவோம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி மிக்சியில் நல்லா அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தாம்பாளத்தில் ஊற்றி அதே மாதிரி நான் காப்பரில் இருக்கிற ஒரு இதை எடுத்து நல்லா நல்லா போட்டு தேய்ச்சி வந்து தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா இருபது நிமிஷத்துலேயே நமக்கு வந்து சூப்பரான க்ரீம் ரெடி ஆயிடுதுங்க. சருமம் வந்து நல்லா வறட்சி இல்லாமல் நல்லா இருக்கும். அது இல்லாமல் மாய்ஸ்சராக வச்சுருக்கும் அப்படிங்கிறது இதோட கான்செப்ட்டு. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் செஞ்சது இந்த மாதிரி தான் செஞ்சாங்க அப்படிங்கிறனால இதை இப்போ எல்லாருமே செஞ்சு இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. நாங்கள் தண்ணியை ஊற்றி தேய்ச்சி தேய்ச்சி கழுவும் போது இதில் உள்ள தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகி ஸ்மூத்தான மாய்ஸ்சரைசர் க்ரீம் கிடச்சிருதுங்க. நெய் முழுசுமாக க்ரீம் ஆகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நூறு முறை சுற்றணும், அவ்வளோதான். மற்றபடி இதில் வேறு ஒன்றுமே இல்லைங்க. இருபது நிமிஷத்துலேயே இது முடிஞ்சிருது. வீட்டில் வந்து இது சிம்பிளாக நீங்கள் வீட்டிலையே செஞ்சு நல்லா பண்ணலாம். இது கடை கடைகளில் ஆன்லைன் ஷாப்பில் ஆயரூவா, ஆயிரத்தி இரநூறுவா இந்த மாதிரி ரேட்டு கொடுத்து வாங்குறதுனால தான் இப்போ இது ஒரு ட்ரெண்டிங்காகவே போய்கிட்டு இருக்குது. இது உண்டான பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அவங்க கைக்கு நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். நல்லா சூப்பராக நல்லா ரிசல்ட் வருது. அதே மாதிரி நீங்களும் வீட்டில் நல்லா செஞ்சு பாருங்கள். இதோட உங்களுக்கு இன்னும் ஏதாவது வேணும்னா இந்த மாதிரி க்ரீம் நல்லா கலக்கும் போதே அதிமதுர பொடி, துளசி பொடி இந்த மாதிரி இல்லாட்டி இந்த குங்குமப்பூ இதை சேர்த்து நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க தான் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.